காலனார் வெங்கொடும் திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. காலனார் வெங்கொடும் தூதர் பாசங்கொடன் காலினார் தந்துடன் கொடு போகே காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின்தொடர்ந்து அலராமுன் சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடுதோளும் தடம் திருமார்பும் தூய தாழ் தண்டையும் காண ஆர்வஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம்பரன் பாலதாக அஞ்சிடும் தேவர் வாழ அன்றுகந்து அமுதியும் ஆரவாரஞ்சையும் வேலை மேல் கண் வளர்ந்து ஆதிமாயன்ற நன் மருகோனே. சாலி சேர் சங்கினம் வாவி சூழ் பங்கயம் சாரலார் செந்திலம் பதி வாழ்வே தாவுசூர் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே. சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடுதோளும் தடந்திரு மார்பும் தூயத்தாள் தண்டையும் காண ஆர்வஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். முருகா முருகா முருகா, தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். காலனுடைய மிக கொடிய தூதர்கள் பாசக்கயிறு கொண்டு என் காலை கட்டி தம்முடன் கொண்டு போக அன்புமிக்க பிள்ளைகளும் தாய்மார்களும் சுடுகாட்டுக்கு பின்தொடர்ந்து அலறி அழுது வருவதற்கு முன்பாக சூலம், வாள், தண்டாயுதம், செவ்வியவேல், கோதண்டமாகிய வில் இவைகளை ஏந்தியுள்ள திருக்கைகளும் அகன்ற அழகிய மார்பும் தூய்மையுள்ள தாளில் அணிந்துள்ள தண்டையும் நான் காணும்படி வெளித்தோன்ற அன்பு கொண்டுள்ள மயில் மீது ஏறி என் முன்னே நீ வந்துருள வேண்டும். ஆலகால விடத்தை பரமன் ஏற்றுக்கொள்ள அஞ்சி நின்ற தேவர்கள் வாழும்படி அன்று மகிழ்ச்சியுடன் அமுதத்தை அவர்களுக்கு தந்து பேரொலி செய்யும் கடல் மீது துயில் கொள்ளும் ஆதி மாயனாம் திருமாலின் நல்ல மருகனே, செந்நெல் வயலில் சேர்ந்த சங்கின் கூட்டங்களும் குளங்களில் மலர்ந்துள்ள தாமரைகளும் பக்கங்களில் சார்ந்து நிறைந்துள்ள திருச்செந்திற்பதியில் வாழ்பவனே, தாவி எதிர்த்து வந்த சூரன் அஞ்சி முன் சாய்ந்து அழிய வேகமும் கூர்மையும் கொண்டுள்ள வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளே, தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.